Rani digital நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியான என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான நாட்கள் இந்த மாதத்துல ஒரு இருபத்தஞ்சாம் தேதி வரைக்குமே மிகப்பெரிய அளவில் அந்த குருமங்கள யோகம் என்கின்ற சுபரோடு சேர்ந்திருக்கக்கூடிய ராசிநாதனால் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக மேஷராசிக்காரங்களுக்கு உண்டு. அப்படிலாம் பெரிய துன்பங்கள் கண்டிப்பாக இருக்காதுங்க. ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் வலுத்திருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது இருக்கு. ராசிநாதன் சுபத்துவமாக இருக்கிறார். ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அஞ்சு கூடியவர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சியாக மாதத்தின் பிற்பகுதியில் இருப்பது நல்ல விதமான பலன்களை அப்படியே மேஷராசிக்காரங்களுக்கு நினைச்சது மாதிரியே நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது மேஷத்திற்கு கண்டிப்பாக உண்டு. என்னென்ன அவங்க அவங்களுடைய வயதிற்கேற்றாற் போல என்னென்ன கிடைக்கலையோ, ஒரு திருமண அமைப்புகள் கிடைக்கல, அடா ஐயா ஒரு மாதிரியாக ஒரு பெண்ணை ஒரு ஆணை விரும்புகிறேன், அந்த அமைப்புகளாவது கல்யாணத்துல வந்து முடியுமா என்கின்ற மாதிரியான இளைய பருவத்தினருக்கே உரிய சில விஷயங்கள் எல்லாமே கையில் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைந்திருக்கிறது. மங்கள யோகம் சிறப்பாக செயல்படும் என்பதால் எது உங்களுக்கு தேவையோ அது கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அப்படியே நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றன. பத்தாம் இடம் வலுத்திருக்கிறது, தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கிறது. ஆகவே வேலை தொழில் அமைப்புகள்ல மாற்றங்கள், சிலருக்கு வேலை மாற்றங்கள் இருக்கும். வேலையே போயிட்டா கூட அப்படி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருப்பதை விட நல்லதொரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள், ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டிலேயே ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே சிறு குழந்தைகளால கொஞ்சம் மன கஷ்டத்துல அடைஞ்சவங்க அவங்களுக்கெல்லாம் அந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மை, கல்வி கல்வி மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சுப அமைப்பாகவே இருக்கு. பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறதும், பன்னிரெண்டாம் இடத்துல ராகு கேதுக்கள், ஆறாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல கேது, இது இருக்கிறதும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்களுக்கு கோச்சார ரீதியாக எல்லாம் சரியாக இருக்கக்கூடிய தன்மை. பிறந்த ஜாதக அமைப்புல மட்டும் நல்லதொரு தசாபக்திகள் நடக்குதுன்னு வைங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, வேலையில் ஸ்திரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் நல்ல விதமாக நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய அமைப்பு, வியாபாரம் விவசாயம் போன்றவைகள் வெகு தெளிவாக இருக்கக்கூடியது என அனைவருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஆகஸ்ட் மாதம் திருப்தியான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய நல்லதொரு மாதமாகவே அமையும் என்பது உறுதி. ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் இருபத்தி ஐந்து நாட்கள் நான்காம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறார். நான்காம் அதிபதியோடு பிற்பகுதியில் ஒரு பத்து நாட்கள் இருப்பார். மூன்றாம் இடத்துல புதன் இருக்கிறதும் ராஜ யோகாதிபதியாகிய சனி பத்தாம் இடத்துல இருக்கிறதும் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இல்லை அப்படிங்கிறத காட்டுது. இன்னும் ஒரு சிறப்பாக சொல்லப்போனா ராசியிலேயே குரு இருப்பது என்பது ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கிறார் இல்லையா, ஒரு உள்ள தெளிச்சி, தளர்ச்சி இல்லாத உள்ளம்னு சொல்றோம் இல்லையா, ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய தன்மை.
எதையும் சாதிக்கக்கூடிய தன்மை, வயதிற்கு ஏற்றாற் போல என்ன தேவையோ அது கிடைக்கக்கூடிய அமைப்பு என ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் முழுக்கவே உண்டுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா குரு சனி தொடர்பின் காரணமாக ஒரு நிலையில சுக்கிரனை சனி பார்க்கிறார், ராசிநாதனை சனி பார்க்கின்ற அமைப்பு, ராசியில் குரு பார்க்கின்ற அமைப்பு, ஆன்மீக அமைப்புகளில் ஈடுபாடுகளை கட ஒரு மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு புனித யாத்திரைக்கு போகக்கூடிய அமைப்புகள், இஷ்ட தெய்வத்தை தரிசிக்கக்கூடிய அமைப்புகள், குலதெய்வத்திற்கு இதுவரைக்கும் இல்லாத நேர்த்தி கடனை இந்த மாசத்திலே செலுத்திடுவோம், குலதெய்வத்தை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம், இந்த மாதிரியான அமைப்பு என ஒரு ஆன்மீக தரிசனங்கள், பூர்வீக எண்ணங்கள்ல ஒரு பூர்வீக இடத்தை பார்க்க போறதுக்கான வாய்ப்புகள், பிறந்து வளர்ந்த ஊர்ல தாத்தா பாட்டி அப்பா அம்மா இருந்த ஊரை போய் பார்த்துட்டு வருவோம். வெளிநாடுகள் வெளிமாநிலங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்தியாவிற்கோ தமிழ்நாட்டிற்கோ வந்து போய் திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆகஸ்ட் மாசத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். ஏழாம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா குரு பகவான். அப்ப கணவரின் மீது குழந்தைகளின் மீது இதுவரைக்கும் இருந்து வந்த மன வருத்தங்கள், மன அழுத்தங்கள், இப்படி செய்யறாரு அப்படி செய்யறாரு, இந்த காசை என்ன பண்ணாருன்னு தெரியல, கடன்காரன் ஆயிட்டாரு, வேலை அமைப்புல ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறாரு, இந்த மாதிரி எதையோ நம்மிடமிருந்து மறைக்கிறாரோ என்பது மாதிரியான அமைப்புகளில் எல்லாம் இருந்து ஒரு நிலையில அவர் எதையும் மறைக்கல, நமக்கு உண்மையாகத்தான் இருக்கிறார் என்பது போன்ற நிம்மதி அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நா மாதமாகவே ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசிக்கார பெண்களுக்கு வயதிற்கேற்றாற் போல அமைந்திருக்கிறது. ஆகவே பெரும்பாலும் அப்படி ஒன்றும் சோதனைகள் இல்லாமல் ராசிநாதன் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால முதல் மூன்று வாரங்கள் நல்லாவே இருக்கும். கடைசி வாரம் தான் ராசிநாதன் கொஞ்சம் நீச்சத்தை அடைகிறார். அப்போது சில பல அமைப்புகளில் பண வரவுகளில் கொஞ்சம் தடங்கள் இருக்கும். அது கூட ஒரு வாரத்துல சமாளிச்சிருவீங்க. ஆகவே பெரும்பாலும் நல்ல விதமாகவே அமைந்திருக்கிறது ஆகஸ்ட் மாதம். அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அவரவருடைய இருப்பிடம் தகுதி வயதிற்கேற்றாற் போல நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. பண வரவு இருக்கும். ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துல குரு வலுத்திருந்தாலும் கூட ஆறாம் இடம் மிகுந்த சுபத்துவமாக இருக்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, இது வரைக்கும் யார் யார்கிட்ட காசு ஏமாந்தீங்களோ அந்த காசெல்லாம் திருப்பி கலெக்ட் பண்ற ஒரு அமைப்பு இப்போது உண்டு. மங்கள யோகம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கு இல்லையா? மாதத்தின் இருபத்தைந்து நாட்கள் குருவும் செவ்வாயும் அங்கே சேர்ந்திருக்கிறார்கள். ஆறாம் இடத்தை பார்க்கின்ற அமைப்பு வேலை ஸ்திரமா இருக்கும், நினைச்ச வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத காட்டுது. ஒரு டார்ச்சரான அமைப்புகள்ல ஒரு மாதிரியான வேலையை முடிக்க முடியாம இதை பண்ணுனா தான் சம்பளம், இதை பண்ணுனா தான் வார சம்பளம், மாச சம்பளம், தினசரி சம்பளம், இந்த டார்கெட் போன்ற அமைப்புகள், இதை முடிச்சுட்டா தான் வீடைக்கு வீட்டுக்கு போகணுன்ற மாதிரியான ஒரு டார்கெட் மாதிரியான அமைப்புகளில் மாட்டிக்கொண்டிருந்த மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாதமாகவே இந்த மாதம் அப்படியே மிதுனராசிக்காரர்களுக்கு அமையும். பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவமா இருக்குது. அடிக்கடி பயணங்கள் போக வேண்டியிருக்கும். குறிப்பாக தெற்கு திசை நோக்கிய பயணங்கள் இருக்கும். ஏன்னா தெற்கு திசையின் நாயகனாகிய செவ்வாய் இப்போது பன்னிரெண்டாம் இடத்துல மங்கள யோகத்துல இருக்கிறார். தெற்கு நோக்கிய, அதாவது இருக்கின்ற இடத்திற்கு தெற்கு நோக்கிய தமிழ்நாட்டு அமைப்புகள் இருக்கிறவர்கள், மதுரை சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் மதுரை திருச்சி போன்ற அமைப்புகள் அவங்க ஊருக்கு தெற்கே ஒரு பயணம் போய் அந்த பயணத்தின் மூலமாக நல்லவைகள் நடந்து சில பல அறிமுகங்கள் கிடைத்து அதன் மூலமாக ஒரு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு.
கணவன் மனைவி உறவு கொஞ்சம் திருப்தியா இருக்குங்க. கடந்த காலத்துல போட்டுக்கிட்டு இருந்த சண்டையெல்லாம் இப்ப இருக்காது. ஒருவர் மீது ஒருவருக்கு நம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு. இளைஞர்களுக்கு கடந்த ரெண்டு மூன்று வருடங்களாக இருந்து வந்த அத்தனை சோதனைகளும் இந்த வருஷத்திலிருந்தே விலகி வந்துருச்சு. இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் இன்னும் கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்திலேயே உறுதியாவது கிடைக்கக்கூடிய அமைப்பு. பெரும்பாலான திருமணமாகாதவர்களுக்கு ஆவணி மாதத்துல கல்யாணமே ஆயிடக்கூடிய அமைப்பு என ஒரு வீட்டுல ஒரு மங்கள நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய சுபமான யோக மாதமாகவே அமைந்திருக்கிறது. அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கும், பண வரவுகளை கொடுக்கும். ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாத நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கடகம். கடகராசிக்காரர்களுக்கு மாறுதல்கள் இருக்கக்கூடிய தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. பதினோராம் இடத்துல குருமங்கல யோகம், அதாவது தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். ஒன்பது பத்து கூடியவர்கள் லாபஸ்தானத்துல சேர்ந்திருக்கிறாங்க. வருடத்து மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் அப்படி ஒன்றும் பெரிய அளவில் சுப கிரகங்கள் வலுவாகத்தான் இருக்குது. புதனும் சுக்கிரனும் மூன்றாம் இடத்திலும் இரண்டாம் இடத்திலும் ராசியிலும் இருக்கக்கூடிய தன்மைகள். புதன் தனித்த புதனாக உங்களுடைய ராசியிலேயே பெரும்பகுதி நாட்கள் இருக்கிறார். அது என்ன கொடுக்கும் அப்படின்னு சொன்னா கஷ்டங்கள் இருக்கு, ஆனா அதை சமாளிக்கிறதுக்கான தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அஷ்டம சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறீங்க. பெரும்பாலும் பூச நட்சத்திரக்காரங்க சுத்தமா நல்லா இல்லை. ஆயில நட்சத்திரக்காரங்க வெளியில சொல்ல முடியாத ஒரு வேதனையில இருக்கிறீங்க. எந்த ஒரு பூச நட்சத்திரக்காருக்கும் கை கெட்டினது வாய் கெட்டல. ஒரு நிலையில பாத்தீங்கன்னா அப்படியே, அதாவது இதோ நல்லது நடந்துரும் அதோ நல்லது நடந்துரும்னு ஒரு மாதிரியான குதிரைக்கு கேரட்டு காட்டின மாதிரி தான் கடகராசிக்காரர்களுக்கு போய்கிட்டு இருக்கே தவிர நிஜமாவே கையில நல்லது எதுவும் நடந்த மாதிரி இல்லைங்க. அவங்க எல்லாருக்கும் நல்லது நடக்கிறதுக்கான துவக்கங்கள் இப்போது இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. எந்த வயதுக்காரராக இருந்தாலும் ஒரு தோல்வி மனப்பான்மையில இருக்கிறீங்க. தொண்ணூறு சதவிகிதம் கடகராசிக்காரர்கள் மன அழுத்தத்தோடும் பணிச்சுமையோடும் எது பிடிக்காதோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மைகள், ஒரு மாதிரியான ஒரு விச்சிராந்தியான ஒரு விரக்தியான போக்கு எல்லாமே இந்த மாசத்திலிருந்து அப்படியே படிப்படியாக தீரக்கூடிய அமைப்புகள் கடகராசிக்காரர்கள் பூசம் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எதுவுமே சொல்லணும்னா நீங்க பரவாயில்ல, எவ்வளவோ தூரம் இந்த மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்களை விட புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டமச்சனியுடைய தாக்கம் விலகிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். லாபஸ்தானத்துல குருவும் மங்கள மங்கள யோகத்துல அங்கே குருவும் செவ்வாயும் இணைந்திருப்பது என்பது செவ்வாயின் காரகத்துவங்களை கொண்ட மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம், நெருப்புன்னு சொல்லுவேன் இல்லையா? இந்த மாதிரியான துறைகள்ல ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, மருத்துவத்துறையில இருக்கக்கூடியவர்கள், கட்டிடத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் கடந்த காலத்துல வராத வருமானங்கள் எல்லாமே வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்குது. சோசியல் மீடியால ஒரு மாதிரியான மன அழுத்தம் தரக்கூடிய சம்பவங்களை சந்தித்தவர்கள், காதல் தோல்வி ஏற்பட்டவர்கள், வேலை இழப்பு ஏற்பட்டவர்கள், கடன் தொல்லைகளால் அவஸ்தைப்படுறவங்க, ஒரு மாதிரியான ஆரோக்கிய குறைவுகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இப்போது கடந்த காலத்தில் நடந்த கசப்பான நிகழ்வுகள் அனைத்திற்கும் ஒரு மாதிரியான அர்த்தம் புரிஞ்சு அந்த அர்த்தத்திலிருந்து சில விதமான படிப்பினைகள் கிடைத்து படிப்படியாக நீங்கள் நன்றாக இருக்கக்கூடிய அத்தனை தன்மைகளும் உருவாகக்கூடிய சிறப்பான மாதமாக ஒரு எடுத்துக்காட்டுடன் படிக்கட்டுன்னு வச்சுக்கலாம். அடுத்த அடுத்த வருஷம் நல்லா இருக்க போறீங்க, அதற்கான முன்னேற்பாடுகள் நடக்கக்கூடிய நல்ல மாதமா அமைஞ்சிருக்குதுங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம். சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு அனைத்தையும் தரக்கூடிய நிலையில இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பத்தாம் இடத்துல அதுவும் தசம அங்காரகா என்கின்ற அமைப்புல செவ்வாய் மங்கள யோகத்தில் இருப்பது, ராசிநாதனே மாதத்தின் பிற்பகுதியில ராசியில வர்றது, சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறது சூப்பரான ஒரு அமைப்பு. தொட்டது துலங்கும், எல்லாம் கிடைக்கும். அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தைரியம் பிறக்கும், ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும், துடிப்பாக இருப்பீர்கள். ஒரு அறுபது வயது சிம்மராசிக்காரர் கூட ஒரு இருபது வயது குறைந்த நாற்பது வயதுக்காரரை போல ஆகக்கூடிய ஒரு அத்தனை அமைப்புகள்லையும் ஒரு புத்துணர்ச்சி இருக்கக்கூடிய நல்ல மாதம் இது. அறுபது வயசுக்காரரே இப்படி இருக்கிறாருன்னு சொன்னா ஒரு இருபது வயதுக்காரர் நாற்பது வயதுக்காரர் நம்ம சொல்லவே தேவையில்லை. ஒரு வயது திரும்பிய இளைஞனைப் போல ஒரு உற்சாகமான தன்மைகள் குடும்பத்திலும் வேலை தொழில் சுற்றுப்புற அமைப்புகளில் நடக்கக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. பத்தாம் இடத்துல மங்கள யோகம் இருக்கிறது, பதவி கிடைக்கும், பட்டம் கிடைக்கும், படிப்பை முடிக்க முடியும், அனைத்தும் கையில் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏழாம் பாவகம் சுபத்துவமாக ஒரு நிலையில இருக்கு. அதாவது இது நாள் வரைக்கும் கணவன் மனைவி கருத்து வேற்றுமை, மனைவியின் ஆரோக்கியம் கணவனின் ஆரோக்கியம் போன்றவைகளை பற்றி சிம்மராசிக்காரர்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்ததற்கு காரணமான ஏழாம் இடத்து சனி இந்த மாதம் முழுக்க சுபத்துவமா இருக்கிறார். சுக்கிரனுடைய பார்வை நிலை. அப்போ ஒரு கெட்ட கிரகத்தை தடுத்து அந்த கெட்டதை நடக்க விடாமல் தடுத்துக்கின்ற அமைப்பு சுப கிரகத்தினுடைய பார்வைக்கு இருக்கும் என்பதால் கடந்த காலங்களில் எல்லாம் இருக்கிறது. ஒரு சிறிய ஒரு இக்கண்ணாமல ஒரு புள்ளியில நான் கஷ்டப்படுறேன், எனக்கு எதுலையுமே இல்லை, ஒரு இது இல்லை, ஒரு சாப்பாடு துணிமணி எல்லாம் இருக்கு, ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை டிஸ்டர்ப் ஆகிறேன் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள் அந்த டிஸ்டர்பை கூட இந்த மாதம் அப்படியே ஒரு விலக்கி விட்டு வெற்றியை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல சிம்மராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிறப்பாக சொல்ல போனா உடுப்பணிந்து செய்யக்கூடிய தொழில்கள்னு சொல்லுவோம் இல்லையா, காவல்துறை, இராணுவம் போன்ற ஒரு யூனிஃபார்ம் சர்வீசஸ் சர்வீசஸ் செய்யக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசு ஊழிய அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அரசு வேலையை எதிர்பார்த்து பரீட்சை அந்த தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே சக்சஸ் கிடைக்கக்கூடிய, அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் சகல சிம்மராசிக்கார ஆண் பெண் இருபாலாருக்கும். கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு பணவரவு, ஒரு நிதி நிலைமை சீராக இருக்கக்கூடிய நல்ல தன்மையான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும்.
ஆறாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல மங்கள யோகம், ராசியை குரு பார்க்கிறார். பதினோராம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன். ஒன்பது பதினோராம் இடங்கள் வலுத்திருக்கின்றன. ராசிநாதன் புதன் பெரும்பாலான நாட்கள் பதினோராம் இடத்துல இருக்கிறது, பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். ஆக என்ன நடக்கும்? நல்ல லாபங்கள் வரும். ஆனா அந்த லாபத்தை வந்து வீட்டிற்கு கொண்டு போக முடியாத அளவிற்கு, சேமித்து வைத்துக் கொள்ள முடியாத அளவிற்கு அப்படியே சில செலவுகள் இருக்கும். நல்ல செலவுகளுங்க. குடும்பத்துக்கு தேவையானதை வாங்க போறீங்க. அவங்கவுங்களுக்கு ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில் வருமானம் வரக்கூடிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். அவங்கவுங்க தசாபக்தி அமைப்பிற்கு ஏற்றாற் போல சிறிய அளவுல, எளிய அளவுல இருக்கிறவங்களுக்கு கூட ஆயிரக்கணக்கில் வருமானம் வரும். என்ன, வீட்டிற்கு தேவையான டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஏதாவது ஒரு பொருள், ஐயா ஒரு லேப்டாப் வாங்கினேன், குழந்தைக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தேன், இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்கி கொடுக்குற அளவிற்கு வருமானம் வரணும். வருமானம் வரணும்ல. ஒரு டிவின்னு வாங்க போனால் கூட இன்றைக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஆயிடுது. ஒரு லேப்டாப்னு போனால் கூட ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் ஆயிடுது. அப்போ அந்த அளவிற்கு ஆயிரக்கணக்கில் பொருள் வாங்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு, வீட்டிற்கு பொருள் சேர்க்கை இருக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வந்து லாபம் வந்து, வருமானம்னா அசல்ல இருந்து எடுத்துட முடியாதுங்களே, ஒரு நல்ல லாபம் வந்து அதை வந்து ஒரு நல்ல பொருளாக வீட்டிற்கோ அல்லது தேவையான ஒன்றிற்காகவோ அட்லீஸ்ட் ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு அரை கிராம் ஒரு கிராம் தங்கம் வாங்கி வைக்கக்கூடிய அளவிற்காவது இந்த மாசத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு லாபம் வரக்கூடிய நல்ல தன்மை உண்டுங்க. ஒன்பதாம் இடம் வலுத்திருக்கிறது, பதினோராம் இடம் வலுத்திருக்கிறது, ஆறாம் இடம் வலுத்திருக்கிறது. தந்தை வழி நன்மைகள் ஏற்படக்கூடிய தன்மை, பங்காளிகளோடு சேர்ந்து கொண்டிருந்த சண்டை சச்சரவுகள், அப்பாவுடைய சொத்துக்களை பிரிச்சுக்க முடியாம இருந்த அமைப்பு, தாத்தாவுடைய அமைப்புல அனுபவிக்க முடியாம இருந்த அமைப்பு, அல்லது பிறந்த வீட்டுக்கு பிறந்த வீட்டுல இருந்து சில விஷயங்கள் எனக்கு வரல, புகுந்த வீட்டுல எனக்கு மரியாதை இல்லை, இந்த மாதிரி கன்னிராசிக்கார பெண்களுடைய கலக்கத்தை தீர்க்கக்கூடிய அமைப்பு என கன்னிராசிக்காரர்கள் ஒட்டு மொத்தமாக பன்னெண்டு ராசியில ஒரு ரெண்டு மூணு ராசி தான் நல்லா இருக்கு. அதுல ஒண்ணு கன்னிராசி. ஏன்னா கோச்சார அமைப்பு மிகப்பெரிய அளவுல நன்றாக இருக்கிறது. தொண்ணூறு சதவீதம் கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய துக்கங்கள் எதுவும் இல்லாத ஒன்றாகவே நல்ல நிலையில அம்சமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவே அமைந்திருக்கிறது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சகல வயது கன்னிராசிக்காரர்களுக்கும். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒப்பற்ற மாதமாக இந்த மாதம் அமைங்க. மிகச் சிறப்பான ஒரு மாதம்னு இந்த மாதத்தை நான் கண்டிப்பா சொல்லுவேன். எட்டாம் இடத்துல வந்து மங்கள யோகம், ரெண்டாம் அதிபதியும் குருவும் எட்டாம் இடத்துல சேர்ந்திருக்கிறாங்க. போன மாசமே நான் சொன்ன மாதிரி எதிர்பாராத ஒன்று டக்குன்னு நடந்து ஏதோ ஒண்ணு, அதாவது ஒரு குருட்டு பூனை வெட்டத்தில் பாய்ந்தது என்பதை போல ஒரு நிலையில நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இப்போது துலா ராசிக்காரர்களுக்கு உண்டு. எதை பத்தியும் கவலைப்படாத ஒரு மாதமாக இருக்கும். லாபஸ்தானத்துல இப்போது, அதாவது பதினோராம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இந்த மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் ஒரு இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும், மாதத்தின் பிற்பகுதி நாட்கள் பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கிறார், முற்பகுதி நாட்கள்ல பத்தாம் இடத்துல இருக்கிறார். என்ன நடக்குது? தொழில் அமைப்புகள்ல நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு விவசாயமோ ஒரு வியாபாரமோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களோ, ஒரு தறி வச்சிருக்கிறேன், ஒரு இது பண்றேன், ஒரு மிஷினரிஸ் வச்சிருக்கிறேன், சின்ன ஒரு இது வச்சிருக்கிறேன், ஒரு ஆட்டோ ஓட்டுறேன், ஒரு கார் ஓட்டுறேன், அல்லது ஒரு டெலிவரி பாயாக இருக்கிறேன். இப்பதான் அந்த ஏகப்பட்ட ஆப் வந்திருக்கேன், அதை டெலிவரி பண்றேன், இதை டெலிவரி பண்றேன். ஒரு எளிய நிலையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரருக்கு கூட லாபங்கள் வரக்கூடிய தன்மை, ஜீவன லாபம் வரக்கூடிய அமைப்பு, வேலை மாற்றம் தொழில் மாற்றம் போன்றவைகளை நல்ல விதமாக முடிக்கக்கூடிய தன்மை, மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி போன்ற மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நான்காம் பாவகம் இன்றைக்கு அதிக சுபத்துவத்தோடு இருக்க, குருவின் பார்வையில் அதிக சுபத்துவத்தோடு இருக்கின்ற காரணத்தினால் அத்தனையிலும் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சுபமான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஒரு கல்யாணமாகி மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை பாக்கியமே இல்லை, மருத்துவத்திற்கு போகலாமா வேண்டாமா என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவம் அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி உறவு இதுவரைக்கும் கசந்திருந்தது கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் இரண்டாம் இடத்திற்கு குருபார்வை இருக்கின்ற காரணத்தினால் ஒரு குடும்பம் அமைவதற்கான அமைப்பை உருவாக்கி தரக்கூடிய ஒரு நல்ல மாதமா துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமையும். முதல் திருமணம் தோல்வியுற்று போய் ரெண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே நீடித்த ரெண்டாவது மன வாழ்க்கை கிடைப்பதற்கான அத்தனை அமைப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய நல்ல மாதமாகவே துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்குதுங்க. எட்டாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடம் இந்த மாதிரியான அமைப்புகளோடு குரு தொடர்பு கொண்டார்னாலே வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகள்ல சில பல இருக்கிற சிக்கல்கள்ல தான் விலகும். உதாரணமா அந்த ஏற்றுமதி இறக்குமதின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் நன்றாக இருக்கும். எங்கோ ஒரு இடத்தில் போய் சிக்கி கொண்டிருந்த பணம் திரும்பி அப்படியே சேதாரம் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகள், அதற்கான அறிமுகங்கள், அதற்கான சட்ட நடவடிக்கைகள் எடுத்திருப்பவர்களுக்கு பணம் வருவதற்கான அமைப்புகள் நிச்சயமாக இந்த மாதத்துல உண்டு. ஆகவே எதிலும் ஜெயிப்பு, அதாவது முதலில் முயற்சி அதன் பிறகு வெற்றி என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் சகல தரப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கும். விருச்சிகம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எக்ஸலண்டா இந்த மாதம் இருக்கும். போன மாதத்துல கூட அப்படிலாம் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இல்லை. கடந்த காலத்துல இருந்து வந்த கஷ்டங்கள் இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இல்லைன்னே சொல்லிடுவேன். அதாவது ஏதோ ஒரு வகையில எப்படியோ ஒரு இடத்துல பிழைப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய ஒரு உண்மை. கடந்த கால சோதனைகள் இப்போது இல்லை. ஆனாலும் நிறைவாக இல்லையேன்னு ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் பேர், ஐயா வேலை சரியா இல்லை, இது சரியா இல்லை, குடும்பத்தில் இப்படி முறைச்சிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான விஷயத்துல ஒரு மன கஷ்டம் இருக்கு, பண கஷ்டம் இருக்கு இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சு பத்து பர்சன்ட் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் சோதனைகளை அறவே நீக்குகின்ற நல்ல மாதமா இருக்குங்க. மாதத்துல முதல் இருபத்தஞ்சு நாட்கள் மங்கள யோகம் அப்படியே ராசிக்கு நேரெதிரே ஏழாம் இடத்துல இருக்கிறது. அஞ்சு நாட்கள் மட்டுமே எட்டாம் இடத்திற்கு மாறுகிறார். அந்த அஞ்சு நாட்கள் கூட ஆறாம் அதிபதியாகி அவர் எட்டாம் இடத்துல மாறுறது விபரீத ராஜயோகம் என்கின்ற அமைப்பை அடுத்த மாதம் முழுவதற்கும் ஆரம்பிக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கும். ஆக இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கவலைகளோ கஷ்டங்களோ இல்லை என்பதுதாங்க உண்மை. ஆகவே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய, வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, லாபங்கள் கிடைக்கக்கூடிய, ஓரளவிற்கேனும் நிம்மதிகள் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலாருக்குமே எந்த இடத்துலையும் பெரிய சேதங்கள் இல்லாத ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். குறிப்பா என்னங்கய்யா நடக்கும்? சகோதர உறவுகள் நன்றாக இருக்கும். அண்ணன் அக்காள் தம்பி தங்கை போன்ற உறவுகள்ல இதுவரைக்கும் கசப்புகள் இருந்து வந்தவர்கள் ஒரு நிலையில நீரடிச்சு நீர் விலகாது, என்ன இருந்தாலும் என் தம்பி, என்ன இருந்தாலும் என் அண்ணன் அக்கா, என்ன இருந்தாலும் என்னுடைய தங்கை என்பது போன்ற மனமாற்றங்களை அடைந்து அதன் மூலமாக ஒரு உடன் பிறந்தவர்களுடைய மேன்மையை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் இருக்கும். சில பேருக்கு தைரியம் வரும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், கடன் தொல்லைகள் குறையக்கூடிய அமைப்பு, பணவரவுகள் வரக்கூடிய அமைப்பு. உடம்பு ரொம்ப நல்லா இருந்தாலே மனசு அதை விட நல்லா இருக்கும் இல்லையா? அது மாதிரியான உடலும் மனமும் ஆரோக்கியமாக வெல்த் அண்ட் ஹெல்த் ரெண்டுமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாகவே அமைந்திருக்குதுங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம். தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நிலையில வேலை அமைப்புகள்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமையும். இந்த நாலு வார காலத்துல முதல் மூன்று வார காலம் ஏதாவது ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக செய்யும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், தொழிலிட மாற்றம், வீடு மாற்றம் போன்ற ஒரு சின்ன மாற்றம், எதையாவது ஒண்ணு, ஒரு நண்பர்கிட்டையாவது சண்டை போட்டுக்கிட்டு எதையாவது ஒண்ணு மாத்திக்கிட்டு இருப்பீங்க. அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல ஒரு எளிய சிறிய மாற்றம் நடந்து அதன் மூலமாக முன்னேற்றம் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த அமைப்பு அமைந்திருக்கிறது. ஆறு பன்னிரெண்டாம் இடங்கள் இங்கே குருவின் பார்வையில சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறதுனால பண கஷ்டங்கள் என்பது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இன்னும் இன்னும் அதிகமா சொல்ல போனா அந்த ஏழரை சனி முடிஞ்சிட்ட காரணத்தினால ஏழரை சனியில பட்ட கஷ்டங்கள்லாம் இனிமே தனுசு ராசிக்காரர்களுக்கு திரும்ப வரப்போறதில்லை. அதுவும் குறிப்பா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது நம்மளை போட்டு பிழிஞ்சு எடுத்துருச்சு இல்லையா? அந்த மாதிரி அமைப்புகள் இனிமேல் வரவே போவதில்லை என்பதுதான் இப்போதைய இளைய பருவ தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு நல்ல பலனாக இருக்கும். அத்தகைய தன்மை இனிமேல் வராது என்கின்ற அமைப்புல இருக்கின்றவைகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய சிறப்பான மாதமாக இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய கவலைகள், பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாதம். நட்புகள், அறிமுகங்கள் இந்த இடம் இருக்கும். ஒரு அந்நிய இன மத மொழி பேசக்கூடிய நண்பரின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாமல் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஒரு சகஜமான இருப்புக்கள் இருக்கக்கூடிய, சகஜமான நடைமுறைகள் இருக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய சொல்லிட்டேன், கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துருச்சு. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமா கஷ்டப்பட்டவங்களுக்கு இப்போ வழி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு அஞ்சு பர்சன்ட் பேர் பத்து பர்சன்ட் பேர் இன்னும் கொஞ்சம் எப்படா வெளியே வருதுன்னு தெரியாம இருக்கிறீங்க. அவங்களுக்கு கூட இந்த மாசம் அப்படியே படிப்படியாக நன்றவைகள் இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இந்த மாசம் கண்டிப்பாக வரும். எட்டாம் இடத்துல சுக்கிரன் நீண்ட நீண்ட அமைப்புல இருக்கிறார். ஐந்தாம் இடத்திலிருந்து குரு லக்னத்தை பார்ப்பதும், அதாவது லக்னம் ராசி குருவால் பார்க்கப்படுகிறது, ராசிநாதன் சுக்கிரனால் பார்க்கப்படுகிறார் என்கின்ற இரட்டை சுபத்தன்மை இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் ராசியும் ராசிநாதனும் ஒரே நேரத்தில் சுபத்துவத்தை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், என்னென்ன இடத்துல தோத்துட்டீங்களோ, எந்தெந்த இடத்துல மன கஷ்டத்தை அடைஞ்சீங்களோ, யார் யார் கேட்டபோது கொடுக்கலையோ, யார் யார் உதவிகளை செய்யலையோ, யாருக்கு நீங்கள் உதவிகளை செய்ய முடியலையோ, எந்த தொழிலை சக்சஸ்ஃபுல்லா செய்ய முடியலையோ, எந்த வேலையில கவனத்தை செலுத்த முடியலையோ, எந்த காதலை ஜெயிக்க முடியலையோ, எந்த ஆணையோ எந்த பெண்ணையோ நம்ம வந்து கவர முடியலையோ, இந்த மாதிரி அத்தனை அமைப்புகளையும் இனிமேல் உங்களுடைய முழு திறமையையும் காட்டி நீங்க சக்சஸ் ஆகின்ற ஒரு நல்ல மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்கு. சோசியல் மீடியா கூட இனிமே மகர ராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கும். கடந்த காலத்தில் இருந்து வந்த அத்தனை சோதனைகளுக்கும் ஒரு படிப்பினைகள் அப்படியே ஒரு மாதிரி பாடம் கற்றுக்கொண்டு அந்த பாடத்திலிருந்து அத்தனையும் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஒரு ஜோதிட ரீதியாவே ரெண்டு காரணத்தை சொல்லிட்டேன். ராசிநாதனை சுக்கிரன் பார்க்கிறார், ராசியை குரு பார்க்கிறார். நிரம்ப நல்ல விதமான மாதம் இது. ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கும், கடன் தொல்லைகள் இருக்காது, பணவரவுகள் சரளமாக இருக்கும், வீட்டிற்கு தேவையானதை செய்து கொடுக்க முடியும், இழந்த கௌரவத்தை மீட்டு மீட்க முடியும், நல்ல பேர் திரும்ப கிடைக்கும், ஒரு சொல்லை வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. முன்ன மாதிரி இவர் இல்லப்பா, இப்போ வந்து நல்லா ஆயிட்டாரு, மாற்றம் வந்துருச்சு, அவர் நல்லா இருக்கிறாரு, அவரை இனிமே நம்பலாம் என்பது மாதிரியான இமேஜ் திரும்ப வரக்கூடிய, கௌரவம் திரும்ப வரக்கூடிய, அந்தஸ்து திரும்ப வரக்கூடிய நல்ல மாதம் அனைத்து மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம். கும்பம், கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு விதமான சோதனைகள் தீரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனையும் ராசியவும், அதாவது கும்பத்திலே இருக்கக்கூடிய சனி, ஜன்மச்சனியின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களை சுக்கிரன் வலுத்து பார்ப்பது, இந்த மாதம் முழுவதும் வலுத்து பார்ப்பது, எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியத்தை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. நான்காம் இடத்துல குருமங்கள யோகம் ஏற்பட்டு இருக்கிறது. அம்மாவளி சொந்தங்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த கசப்புகள், குறிப்பாக தாய்மாமன் உதவி பண்ண முடியாத நிலைமை, நம்ம தாய்மாமனுக்கு எதுவும் செய்ய முடியாத நிலைமை, சித்தி பெரியம்மாங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்த ஒரு அமைப்பு, குடும்பத்திலேயே ஒருத்தர் முகத்தை இன்னொருத்தர் பார்க்க முடியாம இருந்த அமைப்பு, கூட்டு குடும்பங்கள்ல இருந்து வந்த ஒரு சண்டை சச்சரவு, தனி கொடுத்தனம் போயிடலாமான்ற எண்ணங்கள், இது எல்லாமே கொஞ்சம் மட்டுப்படும் அமைகின்ற அமைப்பு, வேலை தொழில் அமைப்புகள் கை கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இளைய பருவத்தினர் சுத்தமா நல்லா இல்லை, அதுவும் சதய நட்சத்திரக்காரங்க புரட்டாதி நட்சத்திரக்காரங்க படு அமைப்புகள்ல இருக்கிறீங்க, தோல்வி அமைப்புகள்ல கொஞ்சம் கடினமான மன உளைச்சல்கள், எதுவும் சரியா நடக்கலையே என்பது மாதிரியான ஜென்மச்சனியின் ஆதிக்கத்தில் முப்பது வயதுகளில் நாற்பது வயதுகளில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் ராசியும் ராசிநாதனும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் சுபத்துவப்படுத்தப்படுவதால் இந்த மாதம் தீர்வுகள் தெளிவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, திரும்ப இந்த நாட்டுக்கு வந்துடணும், திரும்ப மாநிலத்துக்கு வந்துடணும், தாய்நாட்டுக்கு வந்துடணும், சொந்த ஊருக்கு போகணும், பூர்வீக இடத்துல இருக்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே கும்பராசிக்காரர்களுக்கு அதற்கான தெளிவுகள் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த மாசத்திலேயே அவ்வளவு பிரச்சனைகளும் தீர்ந்துடும்னு சொல்ல மாட்டேன். ஜென்மச்சனி மார்ச் மாசம்தான் முடிகிறது. அந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு நீங்கள் நன்றாக இருக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் இப்போது உருவாகக்கூடிய மிகச்சிறந்த யோக படிப்படியாக மாற்றங்கள் நடப்பதற்கான முதல் அடி. ஒரு கோபுரத்துல போய் ஏறிடுறோம் அப்படின்னு சொன்னா ஜம்முன்னு பறவை மாதிரி போய் பறந்து போய் கோபுரத்துல போய் நம்ம உட்கார்றதில்ல. நம்ம எல்லாம் மனுஷங்க இல்லையா, படிப்படியாகத்தானே ஏறுகிறோம். ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி ஏறி கோபுரத்தின் உச்சிக்கு போகிறோம். கோபுரத்தின் உச்சியை நீங்கள் மார்ச் மாதம் அடைவதற்கான சில படிக்கட்டுகளை ஏறுவதற்கான அஸ்திவார அமைப்புகள் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஐம்பது வயதுக்காரர்களுக்கு வழக்கம் போல எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாம ஒரு நடுத்தர வயது தாண்டியவர்களுக்கு தொழில் முன்னேற்றங்கள், வியாபார முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. ஆகவே கும்பத்தினர் அப்படி ஒன்றும் பெரிய கவலைகள் எதுவும் இல்லாமல் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம். மீனம் மீனராசிக்காரர்களுக்கு சில பல படிப்பினைகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆறாம் அதிபதி ஆறாம் வீடு இன்னைக்கு சுபத்துவமாக இருக்கிறது. இந்த மாதத்துல பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு சூரியன் ஆறாம் இடத்திற்கு மாறுகிறார். அங்கேயே ஏற்கனவே எட்டாம் அதிபதி இருக்கிறார். ஆறு எட்டு கூடையவர்கள் ஆறாம் இடத்திலேயே அமர்ந்திருப்பதால் விபரீத ராஜயோகம் என்கின்ற ஒரு அமைப்பு பெரும்பாலான மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஐயா, பேராசை பெருநஷ்டம்ன்ற அமைப்பு இந்த மாசம் உண்டு. ஷேர் மார்க்கெட்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஒரு ரூபாய் கொடுங்க, பத்து ரூபாய் கொடுங்க, அதை நான் நூறு ரூபாய் ஆக்கிறேன், இரநூறு ரூபாய் ஆக்கிறேன்னு ஆசை வார்த்தை தூண்டில் போடுறவங்கள கண்டிப்பா நம்பாதீங்க. மாமன் கேட்டான், மச்சான் கேட்டான், நண்பன் கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தெரியாத உறவு அல்லது சும்மா நம்ம மேல உரிமை எடுத்து பேசக்கூடியவர்கள் காசு கேட்கறாங்கன்ட்டு கொடுத்துறாதீங்க. முக்கியமா கிரெடிட் கார்டை மறந்து வீட்டிலேயே வச்சுட்டு போயிடுங்க. இந்த மாசம் முழுவதும் கிரெடிட் கார்டை பாக்கெட்ல வச்சுக்காதீங்க. தேவையற்ற செலவுகள் வரும். எட்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில் அமர்ந்து ஆறாம் அதிபதியோடு இணைந்து இந்த மாதத்தின் பிற்பகுதி நாட்கள் பதினஞ்சு நாட்கள் இருக்கிறார். இந்த அமைப்பு குறிப்பாக மூன்றாவது வாரத்துல உங்களுக்கு பண சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. எங்கேயாவது ஒரு வில்லங்கத்துல போய் ஏதாவது ஒரு அமைப்புல கடன் கடனை வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மை, தன்னுடைய தகுதிக்கு மீறி எதையாவது ஒன்றை செஞ்சுட்டு அதன் மூலமாக மனக்கலக்கத்தை அடையக்கூடிய தன்மை இந்த மீனராசிக்காரர்ல பெரும்பாலான இளைய பருவத்தினர் அனைவருக்குமே இந்த மாதம் அது அப்படியே நடக்கும். ஆகவே எதுலையும் கவனமா இருங்க. ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயங்கள்ல கண்டிப்பாக நல்லா தெரியும், இந்த ஷேர் அப்படியே ஏறும், இதுல அப்படியே இதாகும் இதாகும்ட்டு கடைசியில டபால்னு கவுத்துரும். ஆகவே கொஞ்சம் பேராசை ஆசை விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். வாக்கினில் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு இப்போது உண்டு. ரெண்டாம் அதிபதி அங்கே குருவோடு சேர்ந்திருக்கிறார் என்றாலும் கூட ரெண்டாம் இடம் அப்படி ஒன்றும் பெரிய சுபத்துவ தன்மையோடு இல்லாத காரணத்தினால் யாருக்காவது ஒருவருக்கு நிறைவேற்ற முடியாத வாக்குறுதியை கொடுத்துட்டு அதை வந்து செய்ய முடியாம கடைசியில கெட்ட பேர் எடுத்துக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஆகவே எதிலும் பொறுப்பாக நிதானமாக கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்கிறது. மீண்டும் அடிக்கடி சொல்லுவேன், ஒவ்வொரு மாதத்திலும் படிப்படியாக இதை கவனப்படுத்துவேன். எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை சொல்லக்கூடிய அமைப்புகள் தான் கண்டிப்பாக எப்போதுமே ஜோதிடத்திற்கு உண்டு. அடுத்த வருஷம் மார்ச் மாதம் ஜென்மச்சனி ஆரம்பிக்குது. அப்ப அந்த ஜென்மச்சனியில சில பல அமைப்புகள்ல அவரவருடைய ஜாதக பிறந்த அமைப்பிற்கேற்ப ஒரு மாதிரியான நெகட்டிவான அமைப்புகள் நடந்தே தீரும். அதிலும் குறிப்பாக இப்போதே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சில விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தூரத்துல என்ன நடக்குதுன்றதை இங்கிருந்தே பார்க்கிறோம் இல்லையா, அது மாதிரியான சில விஷயங்கள். ஏன்னா இப்ப கும்பராசிக்கார பூரட்டாதி நட்சத்திரத்துல இன்னைக்கு சனி போய்கிட்டு இருக்கிறார். இன்னும் சில மாதங்கள்ல அவர் மீனராசிக்கு பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு வரணும். ஆகவே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அகலக்கால் வைத்து விடாதீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் கூட வேலை மாற்றம், இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. அரசனை விட்டு விட்டு புருஷனை நம்புவது மாதிரியான, புருஷனை விட்டு விட்டு அரசனை நம்புவது மாதிரியான சில விஷயங்கள் நடக்காது. எதிலும் கவனமும் நிதானமுமாக பண விஷயத்துல, வேற எதுலையும் கிடையாது. அதே மாதிரி காதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் எதிர்பாலினை தவிர அதிகமா நம்பக்கூடாது. ஜென்மச்சனியில தான் காதல் தோல்வி வரும். இப்ப அறிமுகம் ஆகக்கூடியவர்கள் பின்னாடி மன கஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆகவே இளைஞர்கள் கொஞ்சம் பக்குவமா சொன்னா எங்க கேட்க போறீங்க, ஜென்மச்சனி கேட்க விடாதே, சொல்லி ஊதுறதை ஊதி வைப்போம் அப்படின்றதான் ஜோதிடனுடைய ஜோதிடத்துடைய பங்கு. அந்த அமைப்புல அடுத்த வருஷம் நீங்க கஷ்டப்படக்கூடிய சில விஷயங்களுக்கு இப்பவே அறிமுகத்தை, அஸ்திவாரத்தை இந்த ஆகஸ்ட் மாசம் கண்டிப்பா போட்டு வைக்கும். ஆக இந்த மாசம் யார் நமக்கு அறிமுகம் ஆகுறாங்கன்றதை மீனராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா பாருங்க. எந்த தொழில் அறிமுகமாகுதோ அந்த தொழில பின்னாடி கொஞ்சம் குழப்பங்கள் வரும், பண நஷ்டங்கள் வரும். ஆகவே எதிலும் சற்று பொறுமையாக, கவனமாக, நிதானமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம்.